வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். இலங்கையால் சீனாவுக்கு எழுநூறு கோடி டாலர் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக சீன தூதுவர் ஹெ ஜன்ஹாங் தெரிவித்துள்ளார். இலங்கையுடனான வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பால் சீனாவின் பிரதான ஏற்றுமதி இறக்குமதி பங்குதாரரான சீன எக்ஸிம் வங்கிக்கு எழுநூறு கோடி அமெரிக்க டாலர்கள் நட்டம் ஏற்பட்டுள்ளது என சீன தூதுவர் ஹெ ஜின்ஹாங் தெரிவித்துள்ளார். அத்துடன் தெற்காசியாவில் இலங்கை, இந்தியா, சீனா ஆகியன ஒன்றிணைந்து கூட்டு செயல் திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்பது கனவாக உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் அவர் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கையுடன் சீனாவே முதன் முதலாக கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டது. அந்த வகையில் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்புக்கு முதலில் இணங்கிய நாடாகவும் சீனா இருக்கிறது. ஆனால் இந்தியா உள்ளிட்ட ஏனைய நாடுகள் இன்னமும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடவில்லை. இதனிடம் இலங்கையுடனான கடன் மறுசீரமைப்பை சீனா மேற்கொண்டதன் மூலமாக பெருந்தொகையான நிதியை இழந்துள்ளது. கடன் மறுசீரமைப்பால் எழுநூறு கோடி அமெரிக்க டாலர்களை சீனாவின் எக்ஸிம் வங்கி இழந்துள்ளது. இலங்கையின் கடன் மறுசீரமைப்புக்காக சீனா பெரும் தியாகத்தை செய்துள்ளதோடு அதிகளவான பங்களிப்பையும் வழங்கியுள்ளது. ஆனால் அந்த விடயங்களை சீனா பிரசாரம் செய்வதில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த ஆண்டின் முற்பகுதியில் சீனாவுக்கு சென்றிருந்தார். அப்போது பதினைந்து உடன்படிக்கைகள் கைச்சாத்தாகின. அவற்றை விரைவாக நடைமுறைப்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் இணங்கியுள்ளனர். இதன் மூலமாக இரு நாட்டு பிரஜைகளும் அதிகளவான நன்மைகளை அடைய உள்ளனர் என சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். மக்களின் சுகாதார நிலை மற்றும் சுகாதார பாதுகாப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதே முதன்மை நோக்கம் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நோயாளரை பணயம் வைத்து அவர்களை சிரமங்களுக்கு உள்ளாக்கி சுகாதார சேவையை சீர்குலைக்கும் வகையில் எவரேனும் செயல்பட்டால் அரசாங்கம் மக்கள் பக்கமிருந்து தீர்மானங்களை எடுப்பதற்கு கடமைப்பட்டுள்ளது. அதற்காக தயங்காமல் செயல்பட தயாராக உள்ளோம் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ எச்சரித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கம் மக்களின் சுகாதார நிலை மற்றும் சுகாதார பாதுகாப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதாகும். ஆகையால் இதனை சகல சுகாதார ஊழியர்களும் புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுவார்கள் என சுகாதார அமைச்சும் அரசாங்கமும் நம்பிக்கை கொண்டுள்ளது. சுகாதார நிபுணர்களுடன் கலந்துரையாடி தீர்க்க முடியாத பிரச்சினைகள் எதுவும் இல்லை. எந்த நேரத்திலும் அரசாங்கம் அவர்களுக்கான ஆதரவை வழங்க தயாராக உள்ளது. கடந்த அரசாங்கத்தை போலல்லாமல் தற்போதைய அரசாங்கத்துடன் தங்களுக்கு இருக்கும் எந்த ஒரு பிரச்சினை தொடர்பிலும் கலந்துரையாடி தீர்வு பெற முடியும். எந்த சூழ்நிலையிலும் அரசியல்வாதிகளின் நற்பெயரை அதிகரிக்க விரும்பவில்லை. மாறாக மக்களுக்கு தொடர்ந்து சேவைகளை வழங்க வேண்டும் என்பதில் கவனமாக உள்ளோம் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்கும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைய உள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. எனவே இதுவரை விண்ணப்பிக்காத தகமை உள்ள விண்ணப்பதாரிகள் தபால் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்துக்கு நேரில் சென்று ஒப்படைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அதேநேரம் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எந்த சூழ்நிலையிலும் நீடிக்கப்படாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அரசு தாதியர் சங்கம் இன்று மூன்று மணித்தியாலங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளது. அரசு தாதியர் சங்கம் இன்று முற்பகல் பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மூன்று மணித்தியாலங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. பதவி உயர்வு வழங்கப்படாமை, சம்பள குறைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அரசு தாதியர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஷமன் ரட்னபிரிய தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியைச் சேர்ந்த கிராம சேவையாளர்கள் சுயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கிராம சேவையாளர்கள் இன்று சுயின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி பிரதேச பிரிவில் பெண் கிராம உத்தியோகஸ்தரான நாகேந்திரம் கார்த்திகா என்பவர் மீது கடந்த எட்டாம் தேதி தாக்குதல் நடாத்தப்பட்டது. அவரது அலுவலகத்தில் கடமை நேரத்தில் அவர் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கிராம உத்தியோகஸ்தர்களுக்கான பாதுகாப்பினை கோரியும் இன்று சுயின விடுமுறை போராட்டத்தினை முன்னெடுப்பதாக கிளிநொச்சி மாவட்ட ஐக்கிய கிராம உத்தியோகஸ்தர் சங்கம் தெரிவித்துள்ளது. பட்டலந்த விவகாரத்தில் அரசாங்கம் நாடகமாடுகிறது என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொண்ணூறு காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மையான அக்கறைக்கு பதிலாக அரசாங்கம் மீண்டும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை கொண்டு வந்து ஊடக நாடகம் ஆடுகிறது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை மீண்டும் ஓர் ஊடக காட்சிக்கு கொண்டு வருவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அல்லது வரலாற்றுக்கு நீதி வழங்காது. பட்டலந்த சித்திரவதை கூடம் மற்றும் அங்கு கொடூரமாக நடாத்தப்பட்டவர்களின் வாழ்க்கை குறித்து மிகவும் அதிர்ச்சியை காட்டியவர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க. ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஆட்சியில் இருந்த போதும் குற்றஞ்சாட்டப்பட்ட எவருக்கும் எந்த தண்டனையும் வழங்கவில்லை. இருப்பினும் பட்டலந்த சித்திரவதை கூடத்தால் ஏற்பட்ட பொதுமக்களின் சீற்றம் மற்றும் அதிர்ச்சியின் அடிப்படையில் அவரால் பல தேர்தல்களில் வெற்றி பெற முடிந்தது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பான எங்கள் கருத்து என்னவென்றால், இது மீண்டும் அந்த திசையில் செல்கிறது. சம்பவங்கள் நடந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. சாட்சிகள், பொறுப்பான நபர்கள் பலர் இறந்துவிட்டனர் அல்லது அவர்கள் வாழ்க்கையின் இறுதியில் உள்ளனர். பட்டலந்த சம்பவங்கள் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருடன் அரசியல் ரீதியாக மிக நெருக்கமாக பணியாற்றிய தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தலைமையை நாம் அனைவரும் அறிவோம்.
நல்லாட்சி அரசாங்கத்தில் ரணில் பிரதமராக இருந்தபோது முன்னாள் சட்டமா அதிபர் ஒருவர் பிரதமரை விட அனுரகுமாரவை அதிக அளவில் அவரின் இல்லத்தில் சந்தித்துள்ளார். இத்தகைய அரசியல் நெருக்கத்தை பேணி வந்த இரு குழுக்கள் இன்று பட்டலந்த ஆணைக்குழு என்ற அறிவிப்பில் பிரிந்துவிட்டதை ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்காது என குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரமு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசப்படுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஊழல் மோசடி குற்றச்சாட்டுக்கள் இல்லாதவர்களை வேட்பாளர்களாக பெயரிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் தங்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள மிகவும் அவதானம் செலுத்த வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்பட இருப்பதால் அது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் பதினேழாம் தேதி முதல் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. தேர்தலில் போட்டியிட இருக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்களின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும் விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பில் மிகவும் அவதானம் செலுத்தி வேட்புமனுக்களை பூரணப்படுத்த வேண்டும். குறிப்பாக பெண்கள் மற்றும் இளைஞர் பிரதித்துவ கோட்டாவை வழங்காமல் இருப்பது, பிறப்பு சான்றிதழ் வழங்காமல் இருப்பது, பெண்கள் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான சத்திய கடதாசிகள் போன்ற ஆவணங்களை வழங்காமை காரணமாக கடந்த தேர்தல்களின் போது அதிகமான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் கண்டோம். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நூற்று அறுபத்தி இரண்டு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அதே நேரம் பல வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருந்தன. அதனால் நிராகரிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள அரசியல் கட்சிகள், வேட்புமனுக்கள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் மிகவும் அவதானம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முறை தேர்தலில் அதிகமான கட்சிகள் போட்டியிடும் வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக அதிகமான சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறது. அதனால் கட்சிகள் ஊழல், மோசடி குற்றச்சாட்டுகள் இல்லாதவர்களை வேட்பாளர்களாக பெயரிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாக்காளர்கள் கட்சிக்கே வாக்களிக்க இருப்பதால் கட்சிகள் திறமையான வேட்பாளர்களை களமிறக்க தவறினால் அந்த கட்சிகள் வாக்காளர்களால் நிராகரிக்கப்படும் நிலை இருக்கின்றது. அதே நேரம் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது வேட்பாளர்கள் தங்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. வேட்பாளர்கள் தங்களின் முகப்புத்தகத்தில் அல்லது இணையதளத்தில் இதனை பதிவேற்ற முடியும். வேட்பாளர்கள் தங்களின் தூய்மையான அரசியல் பிரவேசத்தை உறுதிப்படுத்த தங்களின் சொத்துக்கள் பொறுப்புகள் அறிக்கையை பெப்ரல் சுயாதீன தேர்தல்கள் கண்காணிப்பு குழுவுக்கு கையளிப்பதாக இருந்தால் அதனை பெற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். அத்துடன் தேர்தல் செலவு சட்டம் இது தேர்தலின் போதும் அமுல்படுத்தப்படும். அதனால் வேட்பாளர்கள் தங்கள் தேர்தல் செலவுகள் தொடர்பில் நாளாந்தம் பதிவு செய்து கொள்வதன் மூலம் இதனை தேர்தல் நிறைவடைந்ததும் இருபத்தொரு நாட்களுக்குள் கையளிப்பது சிரமமாகாது. அதனால் வேட்பாளர்கள் யாராவது தேர்தல் முடிவடைந்து இருபத்தொரு நாட்களுக்குள் கையளிக்க தவறினால் அவர்களுக்கு மூன்று வருட சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அதே நேரம் அவர்கள் எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாமல் போகலாம். அதனால் இது தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு அனைத்து வேட்பாளர்களையும் கேட்டுக்கொள்கிறோம் என ரோஹண ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். பட்டலந்த அறிக்கையின்படி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து பேசுவதற்கு மிகவும் தாமதமாகிவிட்டது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கையை நாடாளுமன்றில் தாக்கல் செய்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் பத்து மற்றும் மே மாதங்களில் இரண்டு நாள் விவாதம் நடாத்தப்படும். இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குழுவை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அறிக்கையை நாங்கள் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கும் அனுப்புவோம். விவாதம் நடாத்துவதற்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சியும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் ஐக்கிய மக்கள் சக்தி குழுவும் வாதிட்டன. இருப்பினும் விவாதத்துக்கான தேதியை அரசாங்கத்தால் ஒதுக்க முடிந்தது. நாட்டில் ஜனநாயகம் மற்றும் நீதிக்காக நாங்கள் விவாதம் நடாத்துவோம். மக்கள் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். பட்டலந்த சம்பவம் குறித்து முழு விவரமும் அறிந்தவர் முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க. சமீபத்திய நேர்காணலில் அல் ஜசீரா பட்டலந்த பற்றி கூறும் வரை அவர் அதை பற்றி ஒருபோதும் பேசவில்லை. இன்றில்லை, கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் ரணில் இதை பற்றி பேசியிருக்கலாம். அல் ஜசீரா அதை பற்றி பேசும் வரை அவர் எதுவும் சொல்லவில்லை. ரணில் இப்போது மிகவும் தாமத தாமதமடைந்து விட்டார் என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசியத்தில் உள்ள கட்சிகளுடன் இணைந்து தேர்தலின் பின்னர் ஆட்சி அமைக்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் தமிழரசுக் கட்சி போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் பிரதேசங்களுக்கு அத்தனை பிரதேச சபைகளிலும் கட்சி சார்ந்து வீட்டு சின்னத்திலே நிச்சயமாக நாங்கள் போட்டியிடுவோம். நாங்கள் பல இணைப்பு முயற்சிகளை மேற்கொண்டிருந்த பொழுதும் அதற்கு ஒரு சாதகமான இணக்கம் ஏற்படாத காரணத்தினால் நாங்கள் தனித்து போட்டியிட வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனாலும் தேர்தலுக்கு பின்னாலே இணைந்த ஒரு ஆட்சி அமைக்கின்ற சூழல் உருவாகும் பொழுது தமிழ் தேசியத்தை வலித்துக் கொண்டிருக்கின்ற கட்சிகளோடு இணைந்து ஆட்சியை அமைக்கக்கூடிய முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். கட்சியை பொறுத்தவரையிலே குறிப்பாக தென்னிலங்கை கட்சிகள், தென்னிலங்கை தலைமையை கொண்ட கட்சிகளில் இருந்து எங்களுடைய மக்கள் விடுபட்டு தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களித்து ஒருவேளை எங்களுக்கு கூடுதலான ஒரு ஆசனம் கிடைக்காவிட்டால் ஏனையோரோடு சேர்ந்து நாங்கள் தமிழ் தேசியம் சார்ந்த உள்ளூராட்சி அமைப்பு மக்கள் விருப்பத்துக்கு அமைய அவர்களுடைய பிரதிநிதிகளால் நிர்வகிக்கின்ற சூழலை ஏற்படுவதற்கு எங்களுடைய கட்சி முயலும். எங்களுடைய பல பிரதேச சபைகளிலே நாங்கள் இளைய தலைமுறையினரை தலைவர்களாக்கி இன்று அவர்கள் அனுபவம் உள்ள தலைவர்களாக இருக்கிறார்கள். இளைஞர்கள் அனுபவசாலிகளை கொண்ட ஒரு கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். அவ்வாறான அனுபவம் மிக்க பலரை நாங்கள் எங்களுடைய வேட்பு மனுவிலே உள்வாங்கி இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அதன் மூலமாக ஒரு சிறந்த உள்ளூராட்சி கட்டமைப்பை நிர்வாகத்தை எங்களுடைய இனத்துக்கு வழங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
யாழ் வடமராட்சி கிழக்கு செம்மியன் பற்றில் இலவச கல்வி நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு செம்மியன் பற்று தெற்கு வேலுப்பிள்ளை செல்லம்மா இலவச கல்வி நிலையத்தின் பெயர் பலகை நேற்று திரைநீக்கம் செய்யப்பட்டது. கல்வி நிலைய இயக்குநர் வேலுப்பிள்ளை தேவேந்திரா தலைமையில் நேற்று நிகழ்வு இடம்பெற்றது. இலவச கல்வி நிலையத்தின் பெயர் பலகையை தாளியடி பங்கு தந்தை ஜஸ்டின் ஆதர் ஆசீர்வதித்து திரைநீக்கம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பங்கு தந்தையால் மாணவர்கள், ஆசிரியர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் அருட்தந்தை ஜாக்கோப், கவிஞர் யாழ் மருதன், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. கிளிநொச்சி கரைச்சியில் கரப்பந்தாட்ட போட்டியில் கிருஷ்ணபுரம் புதிய பாரதி விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக கரப்பந்தாட்ட போட்டியில் கிருஷ்ணபுரம் புதிய பாரதி விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றுள்ளது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச விளையாட்டுக் கழகங்களுக்கு இடையிலான கரப்பந்தாட்ட போட்டி நேற்று கிளிநொச்சியில் உள்ள வடமாகாண விளையாட்டுக் கழக தொகுதியில் உள்ளக அரங்கில் இடம்பெற்றது. குறித்த தொடரின் இறுதிப் போட்டியில் பாரதிபுரம் ஆதவன் விளையாட்டுக் கழகம் கிருஷ்ணபுரம் புதிய பாரதி விளையாட்டுக் கழக அணியும் மோதியிருந்தன. இறுதிப் போட்டியில் புதிய பாரதி விளையாட்டுக் கழக அணி மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.